காலையில் கொண்ட இவளை கொண்ட நான் நிவேதா வீட்டில் கொண்ட விட்டு வந்தாங்க என்னோடய தோழியை. அவள் என்னடானா இன்னமும் அவள் வீட்டுக்கு போகாமல் இருக்கான். அவன் அண்ணன் என்ன ஏறு ஏறுன்னு இருக்கான். இப்போ நான் என்ன தான் பண்ணுறதுனே தெரில. ஆனால் இவளை வச்சுக்கிட்டு நான் அவன் அண்ணன் ஃபோன் பண்ணி அவளை கற்று கத்துறாங்க. வண்டியை வேறு சரணம் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா நிவேதா வீட்டுக்கு போவேன். இப்போ நான் என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. ஐயோ கடவுளே, இவளுக்கு படிச்சு திட்டு திட்டுன்னு திட்டணுங்க. ஹலோ
சொல்றா.
சொல்கிறா, எங்கடி இருக்க?
நானா
அப்புறம் யார் உங்கள் தாத்தா எங்கே இருக்க?
நிவேதா வீட்ல.
ஏ நீ உனக்கு வீட்டுக்கு போகணுன்னு ஒரு எண்ணமே இல்லையாடி உங்கள் வீட்டுக்கு போகணுன்னு?
ஏய் சாரிடா, இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்துட்டாங்க, அப்படியே பேசிக்கிட்டே இருந்துட்டு இங்கேயே இருக்க சொல்லிட்டாவ.
ஏ என்ன அசால்ட்டாக சொல்கிற? உன் அண்ணன் என்ன ஏறு ஏறுன்னு ஏறுறான்டி. என்
அவன்கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கணும், அவன்கிட்ட பேச மாட்டேன்.
இங்கே என்ன அசால்ட்டாக சொல்கிற? என்னடி இப்படி இருக்க?
என்னடா
ஏ இங்கே பாரு, இப்படிலாம் இருக்காதடி. எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடி. உன் அண்ணன் என்ன கத்துறான்டி. நான் தாண்டி உன்னை காலைல கொண்டு விட்டு வந்தேன்.
நான் விட்டுட்டு வந்தேன் அவன் நிவேதா நிவேதா
ஏன் நீ தான் உன் அண்ணன்ட்ட பேச மாட்டே ரைட்டு? ஏன் உங்கள் அம்மாட்ட தான் கால் பண்ணி சொன்னானா?
நான் அவங்க கிட்ட தான் பே பேச முடியாது, அவங்க ரொம்ப ஓவர் ஏதாவது சொல்லுவாங்க, நீ சொல்லிக்கோ.
அடியோ என்னடி இப்படி பண்ணுற?
ஏன் என்னடா எனக்கா இதை கூட பண்ண மாட்டியா?
எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடி சத்தியமா.
ஏன் உனக்கு இப்ப என்னாச்சு?
நான் இரு, நான் சரணா விட்டு அழைக்க வர சொல்லுவா?
ஆஹா அதெல்லாம் வேண்டாம், நான் இங்கதான் இது இன்னைக்கு ஸ்டே பண்ண போறேன்.
ஐயோயோ என்ன நீ கொலையில இழுத்து விட்டுற போல இருக்குடி நீ.
ஓ என்னால உனக்கு ப்ராப்ளம் வரும்னு நினைக்கிறியா?
ஏ எனக்கு உண்மையாக சொல்கிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடி நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா. சரியா? நீ வந்து இப்படிலாம் இரு இல்லை நீ இப்படிலாம் இருப்பேன்னு நான் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. நான் உன்கிட்ட சொல்லி தான் உன்னை கொண்டு விட்டேன். எனக்கு இது பிரச்சனையில் வந்து முடிஞ்சிரும்டி. உனக்கு எதுவும் ஆகிட்டா நான் என்னடி பண்ணுவேன்?
ஓ அப்ப வந்து நான் வந்து உனக்கு பிரச்சனை மாதிரி தெரியல அப்படிதானே?
ஐயோ நான் அப்படி இப்படி சொல்கிறடி. உனக்கு ஏதாச்சும் ஆகிட்டுனா என்னைய தாண்டி பிடிப்பாங்க.
எங்க அண்ணன் கிட்ட பேசவே மாட்டியா? இதை கேக்குறேன், என்னமோ எங்க அண்ணன் கிட்ட எதுவுமே நீ பேசாத மாதிரி புதுசா சொல்ற.
அவன் கற்று கத்துன்னு கத்துறான்டி என்னைய.
கத்துறான்னு நீ சொல்ல, ஃப்ரெண்டு வீட்டுலதான் இருக்கா நிவேதா பாத்துக்கிறேன்ட்டா நான் கால் பண்ணி பேசினேன் அப்படியே.
வையன், நான் நிவேதா நிவேதா அடிக்கிறேன் வையன்.
ஆஹா இப்பெல்லாம் பண்ணாத, அவங்க அம்மா கூட சமைச்சுக்கிட்டு இருக்கா, நீ அப்புறம் வேணா கால் பண்ணி பேசிக்கோ.
அவளை வச்சுக்கிறேன் இருக்கட்டும்.
என்னப்பா இப்ப எதுக்கு அவளை திட்ட போற?
ஆ உன்னைய வச்சுக்கிட்டு எதுக்கு அனுப்பாமல் இருக்கான்னு ஒரு கேள்வி கேட்கணும். வை
ஏய் லூசு மாதிரி பேசாத. எல்லா ஃப்ரெண்ட்ஸ் இங்க வந்து இருந்தாங்க அப்படியே பேசிக்கிட்டு டைம் போனது தெரியல, அதோட நானும் இங்க இருந்துட்டேன். இப்ப என்ன?
என்னவோ பண்ணு. நான் ஃபஸ்ட்டு என்கிட்ட பேசாத நம்ம வை.
ஹலோ என்ன பேசாத?
என்ன ஹலோ?
என்ன என்னடா நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணி அதை மறைச்சு
ஏ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்டி. காலையில் விட்டவன்.
உன்கிட்ட சொல்லலைன்னா இங்க பாரு, எங்க அண்ணான்ட்ட என்னென்ன பேசுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன் எங்க அண்ணன் கிட்ட பேச உனக்கு எனக்கு கஷ்டமா இருக்கா?
சரி வை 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 வை.
என்ன வை வை?
சரி நான் அப்புறம் நிவேதா அடித்து பேசிக்கிறோம். வை
நீ வை ஃபர்ஸ்ட், எனக்கு போனே நீ பண்ணாத வை.
வை. ரொம்ப ஆடுறாங்க இவ்வளோ. நாளைக்கு பார்த்துக்கிறேன். நாளைக்கு தான் நான் தான் அழைக்க போவேன் எப்படியும். ஆனால் இவளை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறேன்னு தெரியல. நிவேதாவுக்கு கால் பண்ணி திட்டணும். அப்புறமா அடிப்பேன். அவங்க அவங்க அம்மா கூட இருக்காங்களாம். கடுப்பாக இந்த சரணு போய் போனோன்னு இன்னும் ஆளை காணும் பாருங்க.